குன்னூர் புனித ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் வெளியேறி செல்லும் விடைபெறும் விழா நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித ஜோசப் கான்வென்ட் மேல்நிலைப் பள்ளியில் இவ்வாண்டு பயிலும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் பள்ளியை முடித்து வெளியே செல்ல உள்ளனர். இவர்களுக்கு விடைபெறும் விழா பள்ளியில் நடைபெற்றது. விழாவின் துவக்கமாக மாணவிகள் விளக்குகளை ஏந்தி அரங்கிற்குள் வந்தனர். விழாவிற்கு பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி அலெக்ஸ் ராணி அவர்களும் தாளாளர் அருட்சகோதரி மரிய கொரட்டி மார்டிஸ் அவர்களும் தலைமையேற்றிருந்தனர். சிறப்பு விருந்தினராக கோத்தகிரி புனித மேரிஸ் தேவாலய அருட்தந்தை அமிர்தராஜ் பங்கேற்றிருந்தார். கல்வி, விளையாட்டு மற்ற துறைகளில் சாதித்த மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மாணவிகள் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றி பெறவும் அவர்களின் எதிர்கால லட்சியங்கள் நிறைவேறவும் அனைவரும் வாழ்த்தி பேசினர். சிறப்பு விருந்தினர் பேசுகையில் மாணவிகளிடம் கல்வி ஒன்றே உங்கள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும், அதற்கான முயற்சிகளோடு படிக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தங்களின் நேர்மறையான தனித்திறமைகளை வளர்த்து கொள்ளவும் வாழ்க்கை தைரியத்தோடு வாழ கற்றுக்கொள்ளவும் நம் தம் பிள்ளைகளுடன் நேரத்தை செலவிட்டு அவர்களின் மன அழுத்தத்தை குறைத்து நல்வழியில் அவர்களை கொண்டு செல்வதை கடமை எனவும் எடுத்துரைத்தார். பள்ளியின் மூன்று அணிகள் தலைவிகள், தலைமை மாணவிகள் அடுத்த கல்வியாண்டின் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இது மட்டுமல்லாமல் மாவட்ட மற்றும் மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். ஏற்பாடுகளை பதினோரு மற்றும் பதின பன்னிரெண்டாம் வகுப்பு ஆசிரியர்கள் செய்திருந்தனர். மாணவிகளின் பெற்றோர்கள் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர்.
And Angie M of twelve A got the first place. Saint Raphael's Vice Saint Gabriel's captain, Jasmine T. Joby of twelve B, P R of twelve B. The best outgoing athlete for the year two thousand twenty-five twenty-six goes to Rahina Mashira N of twelve K.